வட சென்னை படபாணியில் சேலத்தை அதிர வைத்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை. வடசென்னை திரைப்படத்தில் தனது கணவன் ராஜனை கூட இருந்தே கொலை செய்தவர்களை அவரது மனைவி சந்திரா பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்வதாக திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட அதே பாணியில் பிரபல ரவுடியான தனது கணவரை அவரது மனைவியே ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்திருக்கலாமா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பிள்ளை பகுதியைச் சேர்ந்த மதன்குமார் என்பவர் அடிக்கடி அந்த பகுதியில் தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மது குடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் மதுபான ஊழியரை அடித்து கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். ஜாமீனில் வெளிவந்த மதன்குமார் கொலை பட்டத்துடன் கெத்தாக வலம் வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதனை வைத்து பலரையும் மதன்குமார் மிரட்ட தொடங்கியதாக கூறப்படுகிறது. எப்போதும் ஆட்களுடன் சுற்றி வந்த மதன்குமார் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வாக்கில் இருசக்கர வாகனம் ஓட்டுவதில் ஏற்பட்ட தகராறில் மரடோனா என்ற இளைஞரை வெட்டி கொலை செய்தார். இந்த வழக்கு விசாரணைக்காக Salem த்தில் உள்ள நீதிமன்றத்தில் தினமும் ஆஜராகி வந்தார் மதன்குமார். இந்த நிலையில் காலை நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு வெளியே வந்து அஸ்தம்பட்டி காவல் நிலையம் அருகே உள்ள உணவகத்தில் மதன்குமார் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் சாப்பிட்டுக் கொண்டிருந்த மதன்குமாரை சரமாரியாக வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே அவர் பலியானார். முதற்கட்ட விசாரணையில் மரடோனாவின் ஆதரவாளர்கள் மதன்குமாரை கொலை செய்திருக்கலாமா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மதன்குமார் வேறு ஒரு பெண்ணுடன் திருமணத்தை தாண்டிய உறவில் இருப்பது அவரது மனைவிக்கு தெரிய வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மதன்குமாரின் மனைவி பிரபல ரவுடியான தனது கணவரை அவரே கூலிப்படையினரை வைத்து கொலை செய்திருக்கலாமா என்ற கோணத்திலும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.